வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு அழகான ஒரு வாழ்வியல் சிந்தனைன்னு நினைக்கிறேன். என் மனசுக்குள்ளே தோன்றதை பேச போகிறேன், அவ்வளோதான். குடும்பம் முதல் இந்த குமரி வரை இங்குள்ள மனிதர்கள் எல்லாருமே ஒரே மாதிரியான சிந்தனை செய்வதில்லை. எல்லாரும் ஒரே மாதிரி யார்கிட்டையும் பழகிறதும் இல்லை. அது வீடாக இருந்தாலும் சரி, வெளியாக இருந்தாலும் சரி, நண்பர்கள் வட்டமாக இருந்தாலும் சரி, உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லாருமே அவங்கவுங்களுக்கு என்ன தோணுதோ அதை பேசுவாங்க. அப்படி பார்க்கும்போது நம்மக்கிட்ட ஒன்று பேசுவாங்க, வெளியே ஒன்று பேசுவாங்க. அவங்க பேசுகிறது தான் சரின்னு நினைப்பாங்க. ஆனால் நாம் பேசுகிறது நமக்கு சரின்னா அவங்க பேசுகிறது அவங்களுக்கு சரின்ட்டு தான் போகிறாங்களே ஒழிய, நடுநிலையோடு புரிதலோடு அவங்க என்ன பேசுகிறாங்க, அந்த பேசுனதுக்கு நாம் பேசுனதுக்கும் சரியாக முறையாக அப்படின்னு தெரியாமையே நம்ம எல்லாருமே வாழ்க்கை நடத்திட்டு இருக்கோம். சில நேரங்களில் கோபங்களும் சண்டைகளும் வருவதற்கான காரணம் என்னென்னா, ஒருத்தர் ஒருத்தரை பேசி பழகி புரிஞ்சிக்கிற மனப்பக்குவம் தப்பாகவே படுது கடைசி வரைக்குமே நிறைய பேருடைய வாழ்க்கையில். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் தப்பாக இருந்தால் அவங்க சரியாக இருந்தால் வாயை மூடிட்டு போக வேண்டியதுதான். அவங்க தப்பாக இருந்து நாம் சரியாக இருந்தால் நாம் கொஞ்சம் பேசி அதை சரி பண்ண வேண்டியதுதான். அதை தானே ஒழிய ஒருத்தருக்கு ஒருத்தர் எதிர்வினையாக பேசிக்கிட்டே நான் நீ அப்படின்ற ஒரு சூழலில் தான் இன்றைக்கி நிறைய குடும்பங்கள் வாழ்ந்துட்டுருக்குறாங்க. எப்போதுமே எல்லாருமே சரியாக நடந்துக்கிறாங்களா, சரியாக பேசுகிறாங்களா, சரியாக நினைக்கிறாங்களா, என்ன புரிஞ்சுக்கிறாங்களா அப்படிங்கிற விஷயமெல்லாம் இதுவரையிலுமே நிறைய பேருக்கு புரிதல்லாம் என்னன்னு தெரிய மாட்டேங்குது. அந்த புரிதல் இல்லைன்னா வாழ்க்கையில் எப்போவுமே ஒரு பூதாகரமான ஒரு ஏதோ ஒரு விஷயத்துங்களை போய்கிட்டு சண்டையில் முட்டிக்கிட்டு தான் கிடக்கும். எல்லா நாளுமே இன்பமயமாக இந்த உலகத்தில் வாழ்கிறதற்கான வழிகள் நிறைய உண்டு. ஆனால் அந்த வழிகளை தேடி போய் பார்த்து பழகி ரசித்து வாழக்கூடிய வாழ்க்கையில் இன்றைக்கி நிறைய பேர்கிட்ட இல்லை. அந்த அளவுக்கு சிந்தனைகள்லாம் மழுங்கடிக்கப்படுகிறது. எல்லாருடைய அன்பிலும் கொஞ்சம் தொய்வு ஏற்படுது, பாதுகாப்பிலும் தொய்வு ஏற்படுது, பாசத்திலும் தொய்வு ஏற்படுது. நிறைய இடங்கள்ல அது நான் நேர் கண் கூட பார்க்குறேன். உறவுகள்லையும் தொய்வு ஏற்படுது. நல்ல மனிதர்களை நாம் பார்ப்பது அரிது, பேசுவதற்கு கூட அரிது. உலகமயமாக்கிட்டோம். நாம் ரொம்ப அவசர காலத்தில் வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒட்டி உறவாடி கூடி பேசி சந்தோஷமாக இருக்கின்ற சூழல்லாம் குறைஞ்சிக்கிட்டே போகுது.
என் வீட்டிலேயே நிறைய அவ்வளோ வேலை பளுவாக இருந்தாலும் சரி, அதை நேரம் ஒதுக்கி பேசுகின்ற தன்மையே இன்றைக்கி குறைஞ்சி போயிட்டுருக்கு. அந்தளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை மாற்றங்கள் மாறிக்கொண்டே தான் இருக்குது. ஆனால் பழைய காலத்தில் அந்த ஒரு நாள் போகிறது வந்து எவ்வளோ சந்தோஷமாக போகும், ரொம்ப நேரம் இருக்கிற மாதிரி தோணும். இன்றைக்கெல்லாம் வேலைக்கு போயிட்டோம்னா வீடு வந்து சேர்ந்துடுறோம், ஆனால் இருட்டி போயிடுது, நேரம் போயிடுது. நிறைய மனம் விட்டு பேசி சிரித்து சந்தோஷமாக இருக்கிற சூழலே இல்லையே. அந்த சூழலுக்கான நேரத்தைனா இரவு நேரத்தை ஒதுக்க வேண்டியதாக இருக்குது. இரவு நேரம் போச்சுன்னா இரவு நேரம் வந்து பாதி நேரம் விடியல் சூழலில் வந்துடுது. அதுக்கப்புறம் நம்ம தூங்கி நம்முடைய வாழ்க்கையை வந்து அடுத்த நாளைக்கு வந்து தயார்படுத்துறதுக்குள்ளே உடல்நல மாற்றங்களே தொய்வாகி போயிடுது, மூளையும் தொய்வாகி போயிடுது. அப்போ அந்த காலம் ஒரு அழகிய ஒரு பொற்காலமாக நொடிக்கு நொடி ஆரவாரத்தோடும் ஆசைகளோடும் பாசத்தோடும் இருந்த ஒரு உலகம் இன்றைக்கி பாசாங்கு செய்கின்ற உலகமாக மாறி போயிட்டுருக்கு. உலகம் அப்படியே தான் இருக்குது, உலகத்தில் உள்ள மக்கள் மாறிக்கிட்டு இருக்காங்கன்னு நான் இதில் சொல்ல வரேன். அப்போது ஒவ்வொரு நொடியும் ரசித்து வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு எதுக்கு கசப்பான வார்த்தைகள்லாம்? எனக்கே நான் சில நேரங்களில் திட்டிட்டு ஏதோ கோவமாக பேசிட்டோம்னா அது ஏன் பேசணும் அப்படிங்கிற விஷயத்த ரீகால் பண்ணும்போது எனக்கே ஒரு இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படின்லாம் நான் யோசிப்பேன். யோசித்து திரும்ப அந்த கோபதாபங்கள்லாம் அடக்கிக்கிட்டு திரும்ப நம்மளுடைய அன்புக்குரியவர்கள்ட்ட நம்ம பேசுறதில் தான் நம்ம வாழ்க்கையே இருக்குது. தயவுசெய்து அது மாதிரி நிறைய நேரத்தில் ஈகோவில் பார்க்காதீங்க. சந்தோஷமாக இருங்க, மகிழ்ச்சியாக இருங்க. காலம் ஒரு பனித்துளி மாதிரி தான், வந்து போகிற அளவுக்கு தான் நம்மளுடைய வாழ்க்கை. யாருடைய வாழ்க்கையிலும் வந்து போக வேணாம். சிறப்பாக இருங்க, நல்லா இருங்க, எல்லாமே நல்லா தான் நடக்கும். புரிஞ்சு நடந்துக்குங்க. நன்றி, வணக்கம். பிடிச்சதுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.